أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா தஸ்அலு அன் அஷ்யாஅ இன் துபதலக்கும் தசூக்கும், தேவையில்லாத பல வஸ்துக்களை பற்றியான கேள்விகளை நீங்கள் கேட்காதீர்கள். அவ்வாறு தேவையில்லாத கேள்விகள் நீங்கள் கேட்டால் இன் துபுதலக்கும் உங்களுக்கு வெளிப்படுத்தப்படும், தசூக்கும் அவ்வாறு உங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டால் அது உங்களுக்கு தீங்காக அமைந்துவிடும், கஷ்டமாக அமைந்துவிடும் என்று அல்லாஹ் சொல்றான். தேவையில்லாத கேள்விகள் அல்லாஹ் இந்த ஆயத்தை தொடர்ச்சியா சொல்றான். وَإِن تَسْأَلُوا عَنْهَا حِينَ يُنَزَّلُ الْقُرْآنُ تُبْدَ لَكُمْ. நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு குர்ஆன் இறங்கும் பொழுது தேவையில்லாத வினாக்கள் தொடுப்பீர்களே என்றால் அந்த காரணத்தினால் அல்லாஹு தஆலா அந்த விஷயங்களை வெளிப்படுத்துவான் என்றால் உங்களுக்கு கஷ்டமாயிரும். அஃபல்லாஹு அன்ஹா, அதனை தொட்டும் அல்லாஹ் உங்களை மன்னித்து விட்டான். வல்லாஹு கஃபூருன் ஹலீம், நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், அளவு கடந்த கருணையுடையவன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். தேவையில்லாத கேள்விகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட கேட்கறதும் நபிக்கு பிடிக்காது. தேவையில்லாத விதண்டாவாதமான கேள்விகள், பொடுபோக்கான கேள்விகள், மார்க்கத்தினுடைய சட்டங்கள்ல விளையாட்டான கேள்விகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கு, அல்லாஹ்வுக்கும் கோபத்தை ஏற்படுத்தி இருக்கு. இந்த ஆயத்து இறங்கப்பட்டதுக்கான காரணம், ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உரை நிகழ்த்திக்கிட்டு இருக்கிறாங்க, பயான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல சொன்னாங்க, நான் அறிபவற்றை எல்லாம் நீங்கள் அறிவீர்கள் என்றால் நீங்கள் ஃபல் யல்ஹகு கலீலவ் வல் யபுகு கசீரா, குர்ஆன் ஆயத்தை சொன்னாங்க. கம்மியா சிரிப்பீங்க, அதிகமா அழுவீங்க. நான் எனக்கு தெரிஞ்ச விஷயம்லாம் சொர்க்கத்தை பத்தி, நரகத்தை பத்தி, அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனையை பத்தி, அந்த வல்லமைகளை பத்தி எல்லாம் நான் தெரிஞ்ச அளவுக்கு நீங்க தெரிஞ்சிருந்தீங்கன்னா கம்மியா சிரிப்பீங்க, அதிகமா அழுவீங்க. எவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில சொல்லும்போது நபியினுடைய சபை எப்படி இருக்கும், சஹாபாக்கெல்லாம் தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அப்பா அதுல ஒரு சஹாபி ஹுதாஃபா அப்படின்னு ஒரு சஹாபி, யா ரசூலல்லாஹ் எல்லாம் தெரியும்னு சொல்றீங்களே, எங்க அத்தா யாருன்னு கேட்டாங்க. எங்க அத்தா யாருன்னு கேட்டாங்க. சொன்னாங்க, அவங்க பேர் அபு, உங்க அத்தா பேர் அபு ஹுதாஃபா, அவங்க அத்தா பேரு அபு ஹுதாஃபா. இன்னொரு சஹாபி எந்திரிச்சாங்க பதில் சொன்னதுக்கு அப்புறம் இதை பார்த்துட்டு, யா ரசூலல்லாஹ் ஏன் வாப்பா யாரு அப்படின்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கோவம் வந்துருச்சு. இன்னொருத்தர் இருந்துச்சாரு, யா ரசூலல்லாஹ் எங்க வாப்பா இப்ப எங்க இருக்கிறாரு, இறந்து போயிட்டாங்க, இப்ப எங்க இருக்கிறாங்க, சொர்க்கத்துல இருக்கிறாங்களா நரகத்துல இருக்கிறாங்களா, அவங்களுடைய நிலைமை என்னன்னு கேட்டாங்க. உங்க வாப்பா நரகத்துல இருக்காங்கன்ட்டாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வி கேட்கறாங்க, உங்க வாப்பா நரகத்துல இருக்கிறாங்கன்ட்டாங்க. அதான் அல்லாஹ் சொல்றான், நீங்க ஒரு சில கேள்விகள் தேவையில்லாத வினா தொடுக்கிறீர்கள், அது உங்களுக்கு தீங்காக அமைஞ்சிரும். இன்னொரு கேள்வி கேட்டாங்க தெரியுமா, என் வாப்பா யாருன்ட்டு. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லல. ஏன்னா கடந்த காலங்கள்ல எப்படி குழந்தை பிறந்திருக்குன்னு நமக்கு தெரியாது, விபச்சாரத்துல பிறந்திருக்க, ஐயாமுல் ஜாகிலியாவுடைய காலம். அந்த நேரத்துல உங்க வாப்பான்னு ஒருத்தங்களை நீங்க நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனா உண்மையான வாப்பா பேர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டா உங்களுக்கு சமுதாயத்துல மரியாதை போயிடும். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியா இருந்தாங்க. அதே மாதிரி நிறைய கேள்விகள் இந்த ஆயத்து இறங்கப்பட்டதுக்கான காரணம் இந்த காரணம், அது போன்ற நிறைய கேள்விகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜை பத்தி சொல்லிட்டு வராங்க. வலின்னாசி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா, யார் ஹஜ்ஜி செய்வதற்கு சக்தி பெறுகிறாரோ, யாருக்கு உடலால் பொருளால் தன் குடும்பத்தை விட்டுட்டு போகிறதுனால தன் குடும்பத்துக்கு தன்னால இந்த 2 மாத காலம் எந்த பாதிப்பும் கிடையாது. அதாவது உடல் ஆரோக்கியமா இருக்கணும். ஹஜ்ஜினுடைய கடமைகள் 3, உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும், அதுபோல அது போயிட்டு வர்றதுக்கான பொருளாதாரம், அது போக தான் விட்டுட்டு போறதுனால தன் குடும்பத்துல தன் தாயோ தந்தையோ தன் மனைவியோ தன் குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளோ யாரும் எதுக்காக வேண்டி கஷ்டப்பட மாட்டாங்க. இந்த 3 ஷரத்துகள் யாரின் மீது இருக்கிறதோ அவங்க ஹஜ்ஜி செஞ்சிடணும். அந்த ஹஜ்ஜி செய்யறதை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னா, மக்களுக்கு இந்த யாருக்கு சக்தி பெற்றிருக்கிறதோ அவர்களுக்கு கடமைன்ட்டான். சொல்லிட்டு வருட தன் வாழ்நாளில் ஆயுள் காலங்களில் ஒரு தடவை தான் அப்படிங்கிற வார்த்தை வரல. உடனே ஒரு சஹாபி இதை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, யார சொல்லலாம் வருஷம் வருஷமா அப்படின்ட்டாங்க. வருடா வருடம் நோன்பு வைக்கிற மாதிரி வருஷம் வருஷம் ஹஜ்ஜி செய்யணுமான்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவம் வந்துருச்சு. சொன்னாங்க, திரும்ப திரும்ப கேட்கறாங்க. கேட்டுட்டு திரும்பிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கேள்வியை ஒரு பொருட்டா மதிக்கல. சரி, இந்த கேள்வியை நம்ம லூசுல விட்டுருவோம், தேவையில்லாம தெரியாம கேட்கறாங்க, அந்த கேள்விக்கு பதில் வேண்டாம், திரும்பிட்டாங்க. திரும்ப அந்த சஹாபி வலது பக்கம் வந்தாங்க. இந்த ஹதீஸ் ஷரீஃப்ல வலது பக்கம் யார சொல்லலாம் வருஷம் வருஷம் ஹஜ்ஜு கடமை. திரும்ப இந்த பக்கம் திரும்பினா இந்த பக்கம் யார சொல்ல வருஷம் வருஷம் ஹஜ்ஜு கடமை. இப்படி 3-4 தடவை கேட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபத்ருக்கூனி மா தரக்த், என்னை நீ விடமாட்டியாப்பா, இதுக்கு நான் பதில் சொல்லணும்னா என்னை நீ விடமாட்டியா அப்படின்னு கேட்டாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் மட்டும் இப்ப ஆமான்னு சொன்னேன்னு, நான் மட்டும் ஆமான்னு சொன்னோம்னா அல்லாஹ் தாலா இந்த உம்மத்தின் மீது வருஷம் வருஷம் ஹஜ்ஜு செய்யறதை கடமையாக்கிறோம். வருஷம் வருஷம் ஹஜ்ஜு செய்ய முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வருஷா வருஷம் உலக மக்கள் முஸ்லிம்கள் எல்லாரும் ஹஜ்ஜு செய்யணும்னா காபத்துல்லாலே தான் நம்ம வீடு வாங்கி காபத்துல்லா அவுட்டர்லேயே தான் வசிக்கணும். உலகத்துல எங்கேயுமே முஸ்லீம்கள் வாழ முடியல, அங்கதான் போயிடணும். ஏன்னா அவ்வளோக்கு அவ்வளோ ஃபிளைட் கிடையாது, அவ்வளோக்கு அவ்வளோ கப்பல் கிடையாது. ஒட்டுமொத்த உலக சமுதாயத்துல உள்ள முஸ்லீம்கள் எல்லாரும் அங்க வந்துடணும். ஆனா வருட வருடம் ஹஜ்ஜு என்று கடமையாகி விட்டால் முஸ்லிம்களின் மீது அது சிரமமாக ஆகிவிடுமே.
எல்லாருமே குர்பானி கொடுக்கணும். இதுல போற 30 லட்சம் 35 லட்சத்திலேயே அதிகபட்சம் போனது அவ்வளவுதான். அதிலேயே இத்தனை மக்கள் கூட்ட நெரிசல்ல இறந்து போயிட்டாங்க. இந்த சைத்தான்கள் கல்லறியக்கூடிய இடங்கள்ல இறந்து போனவங்க எத்தனை பேர், எத்தனை பேர் தங்களது உடல் உபாதைகள் வயதின் காரணமாக மயங்கி விழுந்து அந்த வெயிலின் தாக்கம் தாங்க முடியாமல் இறந்து போனவங்க, அல்லாஹ்வுக்காக வேண்டி அந்த இதுல ஷஹீதானவங்க எத்தனை பேர். அவ்வாறு உலகம் முழுக்க ஒரு இடத்துல ஹஜ்ஜுக்கு ஒண்ணு கூடுனா என்ன ஆகும்? எனவே அல்லாஹு தஆலா உங்களில் யாருக்கு அல்லாஹ்வுடைய சட்டம் எப்பொழுதுமே அது வந்து அறிவார்ந்து சிந்திப்போருக்கு. அல்லாஹ் நேற்று வசனத்துல சொன்னான், யா உலில் அல்பாப், அறிவுடையவர்களை சிந்திக்க மாட்டேன். அறிவார்ந்து சிந்திக்கும் பொழுது இதுல நிறைய அர்த்தம் கிடைக்கும். ஏன் அல்லாஹு தஆலா எல்லாரும் மீதும் ஹஜ்ஜை கடமையாக்கல? அல்லாஹு தஆலா அதுல ஃபில்டர் பண்றான். காசு இருக்குதா, பொருளாதாரம் வந்துருச்சா, அல்லாஹ் உனக்கு பரக்கத்தை கொடுக்கணும் வா, உடம்பு ஆரோக்கியம் இருக்கா வா. அல்லாஹு தஆலா எப்படி ஃபில்டர் பண்றான்? ஏன்னா அந்த இடம் பரக்கத்தானது. உலகமே போனாலும் அது வந்து பரக்கத்தா இருக்கும். ஆனால் மக்களின் மீது சிரமம் ஏற்பட்டு விடக்கூடாது. இந்த சஹாபி கேட்க கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கோபமாயிடுச்சு. சொல்லிட்டாங்க, நான் கேட்கல, நான் சொல்லலைன்னா நீ விட மாட்டியா? இப்ப மட்டும் நான் ஆமான்னு சொன்னேன். நபியினுடைய ஒரு அசைவு போதும். நம்ம சொல்லியிருக்கிறோம், நபியினுடைய இன்ஷா அல்லாஹ் நம்முடைய 1000 மடங்கு சத்தியத்துக்கு சமம். நபி இன்ஷா அல்லாஹ்னா கண்டிப்பா நடக்கும். ஆமான்னா ஆமா அப்படின்னா அல்லாஹ் அந்த உம்மத்தின் மீது கடமையாக்கிடுவான். அது ரொம்ப கடினமாயிரும். பனி இஸ்ரவேலர்களுக்கு ஒரு சில சட்டங்கள் உண்டு. அவங்களுக்கு குளிப்பு கடமையானாலோ, அவர்களுக்கு ஏதாவது தன்னுடைய ஆடைகள்ல நஜீஸ் பட்டாலோ அதை அப்படியே பிடிச்சி வெட்டி தூக்கி தூரப்பட்டுரும். எப்படி தான் நஜீஸ் பட்ட அந்த இடத்த வெட்டிடணும், ஒட்டு போடணும். இப்போ ஃபஜ்ருக்கோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல நஜீஸ் பட்டுருச்சு, வெட்டி தூக்கி தூர போட்டு திரும்ப ஒட்டு போடுறதுன்னா எவ்வளவு? அல்லாஹு தஆலா நமக்கு சட்டங்களை லேசுபடுத்தி தந்திருக்க, உங்களுக்கு கேள்விகளே உங்களுக்கு சட்டங்களை கடினமாக ஆக்கிவிடும் அப்படின்னு அல்லாஹு தஆலா இந்த ஆயத்துல சொல்றான். இந்த கேள்வி அல்லாஹ் சொல்றான், கது சஅலஹா கௌமும் மின் கபலிக்கும். அடுத்த ஆயத்தா, கது சஅலஹா கௌமும் மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னால் உள்ள ஒரு கூட்டம் இவ்வாறுதான் கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்து சும்மா அஸ்பஹு பிஹா காஃபிரின், பின்னாடி அவங்க அல்லாஹ்வை மறுத்துட்டு போயிட்டாங்க. ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு கூட்டம் கேள்வி கேட்டு கேட்டு ஒரு சமுதாயம் அழிஞ்சு போச்சு. பனி இஸ்ரவேலர்கள்ல ஒரு கொலை ஒண்ணு நடந்துருச்சு. சூரத்துல் பக்கராவினுடைய பெயர் காரணம் ஒரு கொலை நடந்துருச்சு பனி இஸ்ரவேலர்கள்ல. அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்துல வந்து கேட்டாங்க, மூசா அல்லாட்ட கேட்டு இந்த ஆளை கொலை செஞ்சது யாருன்னு எங்களுக்கு குர்ஆன் ஆயத்து, இப்ப சொல்ற இந்த சம்பவம் குர்ஆன் ஆயத்து, யாருன்னு கேளுங்கன்னு. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்டாங்க. அல்லாஹ் சொன்னா, மூசா ஒரு மாட்டை அறுங்க. என்னத்த? ஒரு மாட்டை அறுங்க அப்படின்னு. சும்மா இருக்க வேண்டியதானே, மாட்டை அறுங்கன்ன உடனே காலு தத்தகிதுனா ருசுவா, என்ன மூசா விளையாடுறீங்களா?
நாங்க என்ன கேட்கிறோம், நீங்க என்ன சொல்றீங்க? நாங்க என்ன பிரியாணி ஆக்கவா கேட்கிறோம்? அதை கிண்டல் அடிக்கிறோம். கேட்ட கேள்வி அல்லாட்ட கேட்க சொன்னாங்க. அல்லாஹ் தாலா மாடு அருங்கங்கிறான். மாடு அருங்கன்னு சொல்லும் பொழுது அறுத்துட்டு போக வேண்டியதானே, அறுக்காம கிண்டல் அடிச்சாங்க. என்ன சாப்பிடவா போறோம்? எங்க ஆளை கொலை செஞ்சது யாருன்னு கண்டுபிடிச்சுதாங்கன்னு கேட்டா மாடு அருங்கன்னு சொல்றீங்க. சரி, அப்புறம் கொஞ்சம் சமாதானப்படுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஏ மூசா கால துஉலனா ரப்பக யுபய்யின் லனா மா லௌனுஹா, அது கலர் என்னன்னு கேளுங்க, கலரை கேளுங்க அப்படின்னா. மூசா அலைஹிஸ்ஸலாம் திரும்ப கையேந்தி, யா அல்லாஹ் கால துஉலனா ரப்பக யுபய்யின் லனா மா லௌனுஹா கால இன்னஹு யகூலு இன்னஹா பகரத்துன் சஃப்ராஉன், பொன்னிறம் கலந்த மஞ்சள், அதான் அந்த மாடுதான். அப்படியா, சரி அல்லாஹ். உடனே அதுக்கப்புறம் அது என்ன சைஸ் அதை கேளுங்க அப்படின்ட்டு கேட்டான். அதுக்கப்புறம் என்ன சைஸ் அதே அல்லாஹ் தாலா சொன்னான், இந்த மாதிரி ரொம்ப இதாகவும் கிடையாது, ரொம்ப இலசும் கிடையாது, ரொம்ப பெருசு. சரி சரி அப்படின்னோடனே அது என்ன வகை மாடு அதை கேளுங்க. கேட்டு கேட்டு அவங்க கேட்டதுல அல்லாஹ் என்னத்தை கடினமாக்கிட்டான்னா, உலகத்திலே ஒரே ஒரு மாடு தான் இருக்கு. அந்த மாதிரி உலகத்திலே ஒரே ஒரு மாடு தான் இருக்கு. அந்த ஒரு மாடை வாங்கி ஆகணும். அந்த மாடை பத்தி தெரிஞ்சு கொண்ட அந்த மாட்டின் உரிமையாளர் என்ன செஞ்சாருன்னா, அந்த மாட்டுக்கான கூலியை கூட்டிட்டாரு. எடைக்கு எடை தங்கம், 100 கிலோ இருக்கு, 90 கிலோ இருக்குன்னா 90 கிலோ தங்கத்தை கொடுத்துட்டு வாங்கிக்கணும். அல்லாஹ் என்ன சொன்னா, ஒரு மாடை அருங்கன்னா முடிஞ்சிருச்சு, ஏதாவது ஒரு மாடை அறுத்துட்டு போயிருக்கலாம். ஆனா அது கலர் என்ன, அது சைஸ் என்ன, அதனுடைய இது என்ன, என்னென்ன எங்களை என்ன விளையாட்டு காட்டுறீங்களா, நாங்கள் பிரியாணி சாப்பிடவா வந்திருக்கோம் இப்படின்ட்டு மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கிண்டல் அடிச்சு கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு அல்லாஹ் சொல்றான். இதனாலேயே அல்லாஹ் தாலா அவங்களுக்கு அந்த தண்டனையை கொடுத்து அல்லாஹ் தாலா அவங்களை சோதிச்சான். தேவையில்லாத கேள்விகள் நீங்கள் கேட்காதீர்கள். அல்லாஹ் தாலா இங்க தெளிவுபட சொல்றோம். இப்ப நீங்க இந்த தேவையில்லாத கேள்வி, மார்க்கத்துல ஒரு விஷயம் இருக்குது, அதாவது ஒருவர் ஒரு மார்க்க சட்டத்தை கேட்கறது வேற. ஆயிஷா ரலியல்லாஹு நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. கேள்வியெல்லாம் நல்ல கேள்வி உண்டு, கெட்ட கேள்வி உண்டு. அதுக்காக கேள்வியை கேட்கக்கூடாதுன்னு கிடையாது, நல்ல கேள்வி. ஆயிஷா ரலியல்லாஹு குடும்பவியல் ரீதியா இப்ப நம்ம பெண்களுக்கு சொல்றோம், பீரியட்ஸ் ரீதியான சட்டங்கள் சொல்றோம், தொழுகிறது ரீதியான சட்டங்கள் சொல்றோம். ஒரு பெண்மணி வந்தாங்க ஆயிஷா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹுடைய வஃபாத்துக்கு அப்புறம். நம்ம இந்த நோன்பு காலங்கள்ல அந்த பீரியட்ஸ் நேரத்துல நோன்பு ரமலான் மாதம் வந்துருச்சுன்னா அந்த பீரியட்ஸ்ல நோன்பு வைக்க முடியாது. அந்த நோன்பை அல்லாஹ் திரும்ப வைக்க சொல்றான். இப்போ பெருநா முடிஞ்சிருச்சு, பெருநா முடிஞ்சு எத்தனை நோன்பு விடுபட்டு இருக்கோ, 10 நோன்பு 15 நோன்பு, எத்தனை அவங்களுடைய கால அளவு என்னவோ அதுக்கேற்ற நோன்பு திரும்ப வைக்கணும். உங்களுக்கு நான் தொழுகையை சலுகையா கொடுத்துட்றேன், தொழுகை வேண்டாம். ஒரு நாளைக்கு 5 வக்து என்ன, இப்போ ஒரு நாளைக்கு 5 வக்து, 10 நாளைக்கு அதை திரும்ப தொழுகிறதா இருந்தா எப்படி தொழுதாகும்? வீட்டு வேலை எதுவும் பார்க்க முடியாது, திரும்ப திரும்ப தொழுதுகிட்டே இருக்கணும். ஃபஜ்ர் லுஹர் கலா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்ப நோம்பு கலா செஞ்சிடலாம், ஒரு 8 நாள் 10 நாள் முடிஞ்சிடும். அதுவே தொழுகைனா அல்லாஹ் சொல்றா, உங்களுக்கு நான் தொழுகையை உங்களுக்கு என்ன சலுகையா கொடுத்துட்டேன் அப்படின்னு.
ஆயிஷா ரலியல்லாஹு ஒரு பெண்மணி வந்து கேட்டாங்க, உம்மா உம்மஹாத்துல் முஃமினீனே, நம்ம வந்து ஏன் வந்து தொழுகை தொழக்கூடாது? இப்ப நிறைய பேர் அதான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆயிஷா ரலியல்லாஹு என்ன கேள்வி, அதே மாதிரி தொழுகையும் தொழுதாலும் தப்பு இல்லை, அப்படி கிடையாது. அல்லாஹ் நமக்கு உடனே ஆயிஷா ரலியல்லாஹு கோவம் வந்துருச்சு. அல்லாஹ் நமக்கு சலுகையா கொடுத்துருக்கான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு குர்ஆன் இறங்கும் பொழுது நாங்க இதைத்தான் அமல் செஞ்சோம், விருப்பம் இருந்தா இஸ்லாத்துல இருங்க அப்படின்ட்டாங்க. விருப்பம் இருந்தா தேவையில்லாத வினாக்கள் கூட ஒரு சில நேரம் நம்மை குஃப்ரில் போய் ஆழ்த்திவிடும். அதே மாதிரி உமர் அலி அல்லாஹு தாலா பிரயாணத்துல போனா அல்லாஹு தாலா 4 ரக்காயத்தை 2 ரக்காயத்தை சுருக்கி தொழக்கூடிய அனுமதி நமக்கு கொடுத்துருக்கிறான். அவங்க கேட்கறாங்க, ரசூலா நம்ம 4 ரக்காயத்தை தொழுவோமே, அசரு 4 ரக்காயத்தை நம்ம ஒரு பிரயாணம் போயிருக்கோம், 53 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போயிருக்கோம், போயிட்டு நம்ம வந்து அசர் தொழுகையை தொழ வேண்டிய, லுஹர் தொழுகையை தொழ வேண்டிய, இஷா தொழுகையை தொழ வேண்டிய தேவை ஏற்படுது. நம்ம நாளாவே தொழுவோமே யாரோ சொல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் நமக்கு சலுகையா கொடுத்ததை நீங்க ஏன் கஷ்டமாக்குறீங்க? அப்ப அல்லாஹ் சலுகையா தர்றதை விட உங்களுடைய தக்குவா பெருசுன்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். அல்லாஹ் நமக்கு சலுகையா தந்திருக்கானே, நீங்க என்ன செஞ்சுக்கலாம்? ரெண்டா, அதாவது ஒரு பள்ளிவாசல்ல இமாம் ஜமாத் நடக்குது, நாளா தொழுக போறோம், அது வேற. ஒரு பிரயாண கூட்டமே சஃபர் கூட்டமே அவங்கதான் ஜமாத் நடத்துறாங்க, நீங்க ஏன் நாளா நடத்திக்கிறீங்க? ரெண்டா நடத்திக்கோங்க. அல்லாஹ் சலுகையால வந்திருக்காங்க, கசர் தொழுகை 2 ரக்காயத்தா தொழுதுக்கோங்க. இவ்வாறான கேள்விகள் நல்ல ஆரோக்கியமான கேள்விகளும் உண்டு, அது போன்று தேவையில்லாத கேள்விகளும் உண்டு. யாராவது மடையர்கள் உங்களிடத்தில் வாதத்திற்கு வருவார்களே என்றால் அல்லாஹ் சொல்றான், தேவையில்லாம ஒருத்தன் நம்மகிட்ட தேவையில்லாம தர்க்கத்துக்கு வரான்னு தெரியுது, என்ன செய்யணும்? குர்ஆன் தெளிவா நமக்கு எடுத்து சொல்லுது. வைதா ஹாத்தபஹுல் ஜாஹிலூன காலு சலாமா. உங்களிடத்தில் முட்டாள்கள் மடையர்கள் தேவையில்லாத வாதத்திற்கு வந்தால், உங்களது நேரத்தை வீணாக்குவதற்கு வந்தால், காலு சலாமா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சொல்லிவிட்டு கடந்து போகணும். இதான் சிறந்த பதில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி, தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத வாதம், அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு கிளம்பிருங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா இன்னொரு இடத்துல சொல்றான். இந்த ஆயத்துகளின் ரீதியாக. அதே போன்று இந்த ஆயத்துக்கு இன்னொரு தஃசீர் ஒன்று சொல்றாங்க, ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, ஒருத்தருக்கு தந்தை இல்லை, அவர்கிட்ட போய் நின்றுக்கிட்டு அந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டே கேட்கக்கூடாது. ஒரு வீட்டுல முக்கியமா இது சொல்ல வேண்டிய விஷயம், ஒரு வீட்டுல பல வருடங்களா ஒரு தம்பதிக்கு குழந்தை இல்லை, என்ன நல்ல விஷயம் இல்லையா, நல்ல விஷயம் இல்லையா, குழந்தை இல்லையா, என்ன டாக்டரை பார்த்தீங்களா, இந்த கேள்வி நமக்கு தேவையா? அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கிறான், அல்லாஹ்வுக்கு சுக்குர் செஞ்சுட்டு போகணும். அதை விட்டுட்டு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்ககிட்ட போய் அவங்களுடைய மனதை நோகடிக்க கூடாது. இந்த மாதிரியான கேள்வி கேட்பவரின் மீதும் கோபங்கள், இறைவனுடைய சாபங்கள் உண்டாகுவதற்கு வாய்ப்புண்டு. தன்னுடைய நியாமத்துகள் ஒன்று இருக்க பிறருடைய மனதை கஷ்டப்படுத்துவது, இந்த ரீதியான கேள்விகளையும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த ஆயத்துக்கு தோதுவான தஃசீராக கொண்டு வருகிறார்கள். இந்த ஆயத்துகளில் இருந்து என்ன படிப்பினை தரக்கூடிய விடயங்களை கேட்டிருக்கிறோமோ அதை வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ்.